நடிகர் Krishna வந்து பார்த்தீங்கன்னா 1990ல பிறந்திருக்காரு. இவர் பிரபல டைரக்டரான விஷ்ணுவர்தனோட பிரதர் தான் இவர். இவர் முதல் முதல்ல மணிரத்னம் படமான அஞ்சலியில குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் கழுகை யாமிருக்க பயமேன் போன்ற வெற்றி படங்களை கொடுத்த இவர் கோயம்புத்தூர் சேர்ந்த ஹேமலதாவை கடந்த 2014 அன்னைக்கு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களாம். இவங்களோட திருமணத்துக்கு அப்புறம் வடபழனியில வீடு எடுத்து தனியா கொடுத்தனம் நடத்தினாங்க. இந்த நிலையில ஹேமலதா மனைவிக்குரிய கடமையை செய்யாம இவர் கூட தகராறுல ஈடுபடுறாங்களாம். அவங்களோட சந்தேக புத்தியால நடிப்புல கவனம் செலுத்த முடியலன்னு வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாம ஆடம்பர வாழ்க்கையை எதிர்பார்க்கிற அவங்க அதுக்காக மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இவரை சித்திரவதைப்படுத்துறாங்களாம். ஒரு சமயம் அவரோட ஒய்ஃப் அடிச்சு ரத்தங்காயம் கூட ஆயிருக்குன்னு சொல்றாரு. இவரோட ஒய்ஃபான ஹேமலதா வேலைக்கு போனாலும் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் இவர் தான் வாங்கி கொடுப்பாராம். படப்பிடிப்பை முடிச்சு வீட்டுக்கு லேட்டா வரும்போது அவங்க கதவை திறக்க மாட்டாங்களாம். இதனால பல இரவு அவரோட ஃப்ரெண்டு வீட்லயே தங்கிடுவாராம். இந்நிலையில ஹேமலதா விட்டு பிரிஞ்சு தனியா வசித்து வந்தாராம். ஒரு சமயம் கோவை போலீஸ் ஸ்டேஷன்ல ஹேமலதா வரதட்சணை புகார் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதுல இவரு வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறதா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா திருமணம் ஆறப்ப கூட இவரு வரதட்சணை கேட்கலையாம். இருந்தாலும் இவரை துன்புறுத்தற்காக பொய் புகார கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு வழியில துன்புறுத்தனால இனி ஹேமலதாவோட வாழ மாட்டேன்னு பிரிஞ்சுட்டாரு. அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.